Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டைக்கோஸ் குழம்பு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தியோட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய். நீங்கள் சட்டியில் கூட செஞ்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு கொர கொரப்பாக பொடிச்சது, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கப் அளவில் ரெண்டு கப் இருக்குது, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். குறைவான தீயில நிதானமாக வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கட்டும், தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் அரை கப்போட கொஞ்சம் குறைவாக ஒன் பை தேர்ட் கப் தேங்காய், நாலைந்து முந்திரி பருப்பு, வேர்க்கடலை பிடிச்சா வேர்க்கடலை அல்லது பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கசகசா, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பொன்னிறம் ஆகணும்னு அவசியம் இல்லை, நல்லா வதங்கி வந்தால் போதும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்று, சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு, நல்லா விழுத அரைச்சி சேர்த்துக்கோங்க. புளிப்பு குறைவான பெங்களூர் தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி வரைக்கும் சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், சாதாரண மிளகாய் தூளாக இருந்தால் குறைவாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா தூளுக்கு பதிலாக தாளிக்கும் போது பட்டை கிராம்பு ஏலக்காய் கூட தாளிச்சிக்கலாம். மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி. மிதமான தீயில ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இனி இதில் முட்டைக்கோஸ் சேர்த்துடலாம். மூணு கப் அளவு நீல வாக்கில் நறுக்குன முட்டைக்கோஸ், தேவையான அளவு பொடியுப்பு. முட்டைக்கோஸ் எடை அளவில் இருநூறு கிராமோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதோடவே கொஞ்சமாக பச்சை பட்டாணி அல்லது ஒரு உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுது. தேங்காய் விழுதுக்கு பதிலாக வேர்க்கடலை எள்ளு கூட அரைச்சி சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இனி இதில் தேவையான அளவு தண்ணி. ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு ஓரளவு திக்காக தான் இருக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கரை மூடி மிதமான தீயில மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சட்டியில் வேக வைக்கிறதா இருந்தால் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மூணு விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கினதும் திறந்து பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்திருக்கு, நல்ல வாசனையாக இருக்குது. ஸ்டவ் ஆன் பண்ணி லேசாக வற்ற வைக்கணும்னா வற்ற வச்சுக்கோங்க. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை அல்லது கருவேப்பிலை தூவி தீ ஆஃப் பண்ணிடலாம். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தியோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அன்னைக்கு சப்பாத்தியோட செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.